வணக்கம் நண்பர்களே, உங்கள் Chennai fishing brother triple X. இந்த ஏரிக்கு பார்த்தீங்கன்னா பல வாட்டி வந்திருக்கோம் நண்பர்களே. ஆனால் நம்ம வந்த எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியில் நம்மளுக்கு மீன் மாட்டதே இல்லை. நம்ம எல்லா ஏரிக்கும் போயிருக்கோம். போன ஃபஸ்ட் டைமே வந்து பார்த்திங்கன்னா மீன் மாட்டியிருக்கு. ஆனால் இந்த ஏரியில் மட்டும் நம்மளுக்கு மீன் மாட்டுனதே இல்லை. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய சைஸ் Roghu மீன் தான் மாட்டிச்சு. இந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்க வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தான்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய சைஸு Roghu மீன் தான் நம்மளுக்கு மாட்டியிருக்கு. அதை தான் நம்ம சுந்தரபுரம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ராட் செட்டை வந்து சுற்றிட்டு இருக்காரு. இந்த மீன் மாட்டினோடனே பார்த்தீங்கன்னா மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடாகவே வலிச்சிட்டு போக ஆரம்பிச்சிச்சு. இந்த பக்கம் மாட்டின மீன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க ஆகாய தாமரைக்காக போயிடுச்சு. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இருக்க ஆகாய தாமரையில் போய் நல்லா மாட்டிக்கிச்சு. நம்ம கஷ்டப்பட்டு தான் இறங்கி தண்ணியில் இறங்கி தான் அந்த ஆகாய தாமரை நடுவில் இறங்கி தான் எடுத்திருக்கோம்.
என்ன கத்துறது?
இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்தாவே தெரியும்.
பாங்க, அங்கே இழுத்துட்டு போச்சு மீன்.
மெல்ல மெல்ல தான் நம்ம பார்த்திங்கன்னா இந்த மீனை நம்ம கிட்டே இழுத்தோம். ஆனால் பட் இழுத்தாலும் பார்த்திங்கன்னா அந்த மீன் பார்த்திங்கன்னா ஒரே சைடாக போயிட்டு தான் நம்ம ஆகாய தாமரையில் மாட்டிக்கிச்சு. அதான் வெங்காய தாமரையில்.
நல்லா கிராஸாக ஓடிச்சுப்பா. அங்கே இல்லைனா அப்படிதான் போயிடலாம்ப்பா. அங்கே போயிடலாமா? இல்லைனா
ஸ்லோவாக அப்படியே எடுத்துக்கோ. ஆட விட்டு ஆட விட்டு.
எங்கே இருக்குது மீனா?
அது அங்கே இருக்கு.
எப்பா இப்படி இருந்து எடுப்பா. ஐயே, பின்னாடி பிடிக்கும்.
எங்கே போச்சுன்னா கொடுப்பா.
மீன் எங்கே இருக்குது? இப்போ
மீன் அங்கே கிராஸில் தான் இருக்கு.
எங்கே இருக்கு தெரியாது எனக்கு.
ரொம்ப லாங் போயிருக்கு தானே.
வந்து
ஸ்லோவாக அப்படியே ஆட விட்டு ஆட விட்டு.
பையில போயிட்டு அந்த இது
ஓ
டவுன் டோல வாப்பா மீன் போச்சு.
எவ்வளோ சீக்கிரத்தில் எங்கே போயிட்டு
ம்
அங்கே போட்டுருங்க. இந்த ரெண்டு ஸ்ட்ரீமில் தாண்டி எவ்வளோ ஆகுது தெரியல.
அதுக்குள்ள தான் ஓடுது. அங்கே ஓடுது.
அதுக்குள்ளே ஓடாது, நீ வெளியே வச்சுக்கலாம். வெளியே
பாரு, அந்த சைடு உள்ள போனா இந்த சைடு வெளில வருது. வாங்கப்பா அங்க.
அவங்க ஆழம் உள்ள போகுது, உள்ள போகுது.
இல்லை போது
ஆமா ஆமா ஆமா.
கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை நடுவில் போய் மாட்டிக்கிச்சு. இப்போ நம்ம சுந்தரபுரம் தான் பார்த்தீங்கன்னா இறங்கி எடுப்பார் இந்த மீனை. தண்ணியில் பார்த்தீங்கன்னா அடியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே சேராக தான் இருந்தது, ரொம்ப சங்கும் சேராமல் தான் இருந்தது. நம்ம கஷ்டப்பட்டு தான் இந்த மீனை இறங்கி எடுத்தோம்.
இதை வச்சுக்கலாம்.
கையில் அப்படி ஓரம் போ மேலே.
ஆழமா இருக்கும். டேய் போயிட்டு அப்பா பையன்டா.
ஒரு வழியாக சுந்தரபுரம் பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணியில் இறங்கி இந்த மீனை எடுக்க போகிறாரு.
ஓகே அப்பா பையன்
மீன் பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு நம்ம ஆகாயத்தை அந்த வெங்காயத்தாமரையில் போயிட்டு நல்லா மாட்டிக்கிச்சு. அந்த வெங்காயத்தாமரையில் நம்ம பொறுமையாக எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் மீனை பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தோம்.
அப்படியே போவா. பூசி போடி.
கைவலி எப்படி தான்
இறங்கிடாது.
கைவலி எப்படி எடுத்தான் அங்கே எத்தனை இது இல்லை,
அது இது தெரியுது குச்சி தான்.
இது பிச்சு
பா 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 டா.
போமா?
அப்போ
ஆ இது வேணுமா?
அந்த வீடியோ வீடியோ எடுக்கி சுற்றுவாடா டைட் வைக்கவா வலிக்காத. எங்கே இருக்குன்னு பாரு மீன் ஃபஸ்ட்டு
மீன் எங்க இருக்கு பார்த்து வலிச்சுன்னா
ஆ அங்கதான்.
பார்த்துட்டியா?
அந்த இலையை எடுத்துரு, இலையை எடுத்துரு.
ஒரு வழியாக நம்ம பார்த்தீங்கன்னா மீனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வலையில் எடுத்துட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த மீன் நம்ம ஏற்றணுமே.
ரோகு
இந்த மீன் வெயிட்டு பார்த்திங்கன்னா எப்படியோ ஒரு மூணு கிலோ கிட்டே இருந்தது.
ரோகு ரோகு
ஒரு பெரிய சைஸ் Roghu மீன் தான் நம்மளுக்கு மாட்டிச்சு. நல்ல சைஸான Roghu மீன் தான்.
ரோகு.
சைஸ் தான் அதிகம்.
அப்படியே வீடியோ ஒரு வழியாக நம்ம கரை ஏற்றிட்டோம் நண்பர்களே. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா new fishing video, fishing relate நாலு வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லோகு லோகு
நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா Chennai fishing brother triple X YouTube சேனலில் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் பாருங்கள். நிறைய வீடியோஸ் நம்ம போடுறோம், அதையும் மறக்காமல் பாருங்கள். Thank you viewers.
பார்த்து
பா பா
உள்ள கொல கொல கொலன்னு இருக்குடா.
பண்டப்பா லோகு லோகு மீன் தருங்களா? ஏய்.